அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, முப்பது ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக கும்பம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை பத்தி தாங்க இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தெய்வமான முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு தெய்வம் மாதிரி நல்ல குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. குடும்ப நலனுக்காக அரும்பாடுபடுவாங்க. வாழ்க்கையில நினைக்கக்கூடிய குறிக்கோளை அடையிறதுக்காக இரவுகள் பார்க்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரையும் கை கொடுத்து வாழ்க்கையில முன்னேற்ற நினைப்பாங்க. யார் எதிர்த்தாலும் தன்னுடைய தன்னம்பிக்கையாலையும் தைரியத்தாலையும் வெற்றி காண்பாங்க. நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க, அதே நட்புக்காக உயிரை கூட எடுப்பாங்க. உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் உயிர் போற அளவுக்கு உழைப்பாங்க. முயற்சியால மத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அசால்ட்டா திட்டமிட்டு குறித்த நேரத்துல செஞ்சு முடிச்சிருவாங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியா பேசிடுவாங்க, பழகிருவாங்க. இவங்களுக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு எல்லாமே தெரியுங்க. வாழ்க்கையோட நெளிவு சுழிவு தெரியும். அதனாலே என்னமோ இவங்களுடைய நட்பு வட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவுலயே இருக்குங்க. ஏன்னா பேச்சு அப்படி இருக்கும். இவங்களோட பேச்சு யதார்த்தமான பேச்சாலேயே அனைவரையுமே கட்டி போட்டுருவாங்க. அன்பால எதிரிகள் கூட இவங்களுக்கு நண்பர் ஆயிருவாங்க. அந்த அளவுக்கு அழகான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க. கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும், தான் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற தன்னலமெல்லாம் இருக்காதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளுடைய சமுதாயம் முன்னேறணும் அப்படின்னு நம்ம சமுதாயத்தை பத்தி அக்கறை காட்டக்கூடியவங்களா நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுடைய குறிக்கோள் சாதாரணமா இருக்காதுங்க, பெரிய இலக்காதான் இருக்கும். ஏழையா இருந்தாலும் நம்மளால பணக்காரன் ஆக முடியும், நம்மளால முடியாத இந்த உலகத்துல எதுவுமே இல்லைன்னு தான் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் முழுமையா நம்பக்கூடியவங்களா நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க இருக்காங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு வந்துட்டாருங்க. இதனால உங்களுடைய ராசி கும்பம் ராசிக்காரங்களே உங்க ராசியில என்னென்ன பலன்கள் அப்படின்னு பாத்துறோம் பாத்துட்டு இருக்கோம் நம்ம இந்த வீடியோ பதிவுலிங்க. மீனம் ராசிக்கு வரக்கூடிய இந்த சனி பகவான் தொடர்ந்துங்க மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரண்டரை காலத்துக்கு நம்மளுடைய மீனம் ராசியில தங்குறாரு.
இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி பன்னெண்டு ராசிகளை கடந்து பன்னெண்டாவதா இருக்கக்கூடிய மீனம் ராசிக்கு, பன்னெண்டாவது ராசி மீனம் ராசிக்கு வர்றதுக்கு சனி பகவானுக்கு முப்பது ஆண்டுகள் ஆகுது. இந்த முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த அதிசயத்தினால உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளும் பலவிதமான அதிசயங்களும் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க. இந்த அதிசயத்தினால உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணல் நீரா மறைய போகுதுங்க. சந்தோஷத்தோட தொடக்கம் வாழ்க்கையோட தொடக்கமா இருக்க போகுதுங்க இந்த சனி பெயர்ச்சி. எல்லாரும் சொல்லுவாங்க, இது நாள் வரைக்கும் பட்டம் கஷ்டம் பத்தாதா, நீ சனி வேற வருதா, இனி நம்ம வாழ்ந்த மாதிரிதான் இருக்கிற வேலையும் போயிரும், இருக்கிற நிம்மதியும் போயிரும், நம்ம வாழ்க்கையே முழுமையா போயிரும், நம்ம தனி மரமாதான் நிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. கிடையாதுங்க. முக்கியமா அது கிடையவே கிடையாது. சனி பகவான் வந்து நம்மளுக்கு வாழ்க்கையோட பாடத்தை தான் நம்மளுக்கு கத்து தருவாரு. நம்ம வாழ்க்கையில அழியணும் அப்படின்னு ஒரு நாள் நினைக்க மாட்டாரு. கொடுக்க மட்டும்தாங்க செய்வாரு, எடுக்க செய்யவே மாட்டாருங்க நம்மளுடைய சனி பகவான். அவரை மாதிரி ஒரு தெய்வம் நம்மளுக்கு இருக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். நம்ம தான் அவரை தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம். ஓம் சனி பகவானே போற்றி, ஓம் சனி பகவானே போற்றி, ஓம் சனி பகவானே போற்றி. எல்லா தெய்வங்களும் இன்பத்தையும் துன்பத்தையும் இன்பத்தை அதிக அளவுல கொடுத்தாலும் நம்மளுடைய சனி பகவான் இன்பத்தை கொடுக்கறதோட சேர்த்தி வாழ்க்கையோட பாத பாதையை நம்மளுக்கு சொல்லுவாருங்க. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படின்னு வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகளை முழுமையா நம்ம புரிஞ்சு நடக்கிறதுக்கான வழிகளை நம்மளுடைய சனி பகவான் நம்மளுக்கு கத்துத்தர போறாருங்க. மீன ராசியில இருந்து தனது மூன்றாம் பார்வையால சனி பகவான் ரிஷப ராசியையுங்க, ஏழாம் பார்வையால கன்னி ராசிய, பத்தாம் பார்வையால தனுசு ராசியையும் நம்மளுடைய சனி பகவான் பாக்குறாருங்க. இதனால கும்பம் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கறத பாக்கலாங்க. எதிலும் மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை செய்யாத குடு கும்பம் ராசிக்காரர்களே, நீங்க குடும்ப பெரு பொறுப்பை காப்பாத்துவீங்க, பெருமையோட நடந்துக்குவீங்க, பெரியவங்களை மதிப்பீங்க, சமுதாய மாற்றத்துக்காக அருபாடுபடுவீங்க, இனிய வார்த்தை பேசி இரும்பு கம்பிய கூட திறந்துருவீங்க. அந்த அளவுக்கு உங்க வார்த்தையில சுத்தமா இருக்குங்க, கையும் சுத்தமா இருக்கும். கிரகங்களினை எடுத்துக்கிட்டா இதுவரை உங்களோட ராசியில இருக்கும் சனி பகவான் விலகி தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போறாருங்க. மூன்றாம் பார்வையால சுகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால அஷ்டமஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால லாபஸ்தானத்தையும் பாக்குறாருங்க. பலன்கள் எடுத்துக்கிட்டா உங்க சகோதர சகோதரிகளுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து ஒற்றுமை உண்டாக போகுதுங்க. அவங்களோட சேர்ந்து இனிய பயணங்கள் செல்ல போறீங்க. உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்க போகுதுங்க. பகைத்தவர்களை எல்லாமே நீங்க வெற்றி காண போறீங்க. உடல்நல சீரும் சிறப்புமா இருக்க போகுதுங்க. வருமானம் பல மடங்கு உயர போகுதுங்க. குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க. உங்களுடைய பெருந்தன்மை அதிகரிக்க போகுதுங்க. அதே நேரம் ஆடம்பர செலவை நீங்க குறைச்சிடுங்க. சேமிப்பு அதிகப்படுத்துங்க. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. சில நேரங்கள்ல யோசிக்காம பேசி வம்புல மாட்டிக்குவீங்க. அதனால ஒரு விஷயத்த பேசும்போது ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி இந்த விஷயத்த பேசலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு அறிஞ்சு செயல்படுங்க கும்பம் ராசிக்காரங்களே. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். உங்க வாழ்க்கையில மறைமுகமா இருக்கிற எதிரி கிட்ட கவனமா இருந்துக்குங்க. உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவங்கள கூட உங்களுடைய அசால்ட்டான பேச்சாலையும் அன்பாலையும் உங்களுடைய நண்பராக்கிடுவீங்க. திட்டமிட்ட வேலைகளை எல்லாம் தள்ளி போடாம நினைச்சபடி செஞ்சு முடிக்க போறீங்க. சில நேரங்கள்ல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். நீங்களும் நினைச்சு பாப்பீங்க, இது என்னோட வாழ்க்கை நானா, இவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்குதே, இல்ல வேற ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை என்னோட வாழ்க்கையா கடவுள் மாத்தி வச்சிட்டாரா அப்படிலாம் யோசிப்பீங்க. கிடையவே கிடையாதுங்க. இது உங்களுடைய வாழ்க்கை தான். நீங்க இனி சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி சந்தோஷம் மட்டும்தான். சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது. வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுதுங்க. உங்களின் எண்ணங்களும் செயல்களும் உங்களின் வாழ்வுல உயர்ந்த இடத்துல நீங்க போக வைக்க போகுதுங்க. வாகனங்களுக்கு பராமரிப்பு செலவு செல்ல நேரிடுங்க. வாகனங்கள்ல செல்லும் பொழுது கவனமா செல்லணும். மது அருந்திட்டு வாகனத்தை செல்லக்கூடாது. தலைக்கவசம் போட்டாம வாகனத்துல செல்லக்கூடாது. மொபைல் போன் பேசிக்கிட்டு வாகனத்துல செல்லக்கூடாது. வாகனத்துல செல்லும் போது அப்படி ஒரு மொபைல் போன் வந்து நான் கால் வந்துச்சுன்னா கூட வண்டியை ஓரமா நிறுத்திட்டு போனை பேசிட்டு அப்புறம் நம்ம வண்டியை ஓட்டி நம்ம பயணம் செய்யலாங்க. நம்மளுக்கும் நல்லது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. நிதானத்தோடு நம்ம செயல்படணும். எதுலையும் வேகத்தோடு செயல்படக்கூடாது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வேலை செய்யும் சக ஊழியர்கள் வந்து உங்களை வந்து அவங்களுடைய அன்பாவும் பாசமாவும் நடத்துவாங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவுங்க. உங்களுடைய முதலாளி உங்களை பாராட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு தொழிலாளி கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு உங்களை பத்தி பூரிப்பா சொல்லுவாங்க. வியாபாரிகள் வந்து கூடுதலா எச்சரிக்கையோட இருக்கணும். பண விஷயங்களை எல்லாரையும் நம்ப கூடாது. இந்த காலத்துல நம்மளுடைய பெத்தவங்களை கூட நம்ப முடியாது. அந்த மாதிரி நம்ம இந்த காலம் போயிட்டு இருக்கு. பணம் காசை மட்டும் நம்ம யாரை நம்பியும் கொடுக்க கூடாதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. ஆனா முழு பலனையும் நீங்க அனுபவிக்க இயலாத அளவுக்கு மற்றவர்களால குறுக்கீடு வரும். அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அரசியல்வாதிகளே. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. உங்களோட முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில போய் முடியும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில தான் முடியுங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. வருமானம் சீரும் சிறப்புமாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும், செலவு குறையும். சிக்கனம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல அதிகரிக்க போகுது. சிக்கனம் அதிகரிச்சாவே நீங்க மிகப்பெரிய சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லலாங்க. கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கிறவங்க விட சேமிப்பு பண்ணி வச்சிருக்கிறவங்க தான் மிகவும் பணக்காரங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு சேமிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்தவரை மன நிம்மதியோட வாழ போறீங்க. தர்ம காரியங்களுக்கு தெய்வ வழிபாட்டுகள்லாம் ஈடுபட போறீங்க. புதிய சொத்துக்களை வாங்க வாங்க போறீங்க. வீடு கட்ட போறீங்க. திருமண தடையெல்லாம் நீங்கி திருமணம் எல்லாம் கைகூடி வரப்போகுது.
குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது. நான் ரெண்டு மூணு டிகிரி படிச்சிட்டேன், என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆபீஸ்க்கு நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கு பத்தாயிரம் தான் சம்பளம் வாங்குறேன், என் குடும்பத்தை வழிநடத்த முடியல, என் குடும்ப செலவை தாட்ட முடியல, என் வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு நீங்க கடவுள்கிட்ட வேண்டியிருந்தீங்க. கடவுள் உங்களுடைய வேண்டுதலை முழுமையா நிறைவேற்றுறாருங்க. சனி பகவான் உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற நல்ல வேலை தரப்போறாருங்க. உங்க தகுதிக்கேற்ற மாதிரி சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே தலகீழா மாற போகுதுங்க கும்பம் ராசிக்காரங்களே. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. முதலாவதாக அவிட்டத்தை எடுத்துக்கலாம். அவிட்டம் மூன்று நான்காவது பாதம். மன உறுதி அதிகரிக்க போகுதுங்க. சொத்துக்களை அடைவதில் தடைகள் ஏற்படுங்க. உயர்நிலையில உள்ளவங்க மன வருத்தம் ஏற்படுங்க, கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளின் கல்வியில் மாற்றம் காணப்படும். உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவும், சந்தோஷமா இருப்பீங்க. திருமண தடைகள் நீங்கி திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்கும். உங்கள் இல்லத்தில் அமைதி நிலவுங்க. உங்களுடைய குடும்பமே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. அடுத்ததாக சதய நட்சத்திரம். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்குங்க. வீட்டுக்கு தேவையான வசதிகளை செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் சுமூகமாக இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையே சிறப்பா இருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. திருமண தடை நீங்கி திருமணம் எல்லாம் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அடுத்ததாக பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாவது பாதங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேலதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க. திறமையா செயல்பட்டா பாராட்டு கிடைக்குங்க. குடும்பத்துல அமைதி நிலவுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மென்மேலும் நல்லது அதிகரிக்குமா? கும்பம் ராசிக்காரங்களே, இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். முடிந்தா ஒரு முறையாவது திருநள்ளாறு சென்று அவர்கிட்ட உங்களுடைய கவலைகளை சொல்லிவாங்க. உங்க கவலைகளை எல்லாமே நம்மளுடைய சனி பகவான் காணாம போக வச்சிருவார். அந்த அளவுக்கு அற்புதமான பலன்களை சனி பகவான் அள்ளித்தருவார். நீங்க வந்து எந்த ஒரு விஷயத்த செஞ்சீங்கனாலும் சரி, ஒரு சொல்ல மத்தவங்க கிட்ட போய் சொன்னீங்கனாலும் சரி, பொறுப்போடும் பொறுமை உணர்வோடும் செயல்படுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்குங்க. ஓம் சனி பகவானே போற்றி, ஓம் சனி பகவானே போற்றி, ஓம் சனி பகவானே போற்றி. எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை முழுமையாக நம்பக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களே, எண்ணத்தை தெளிவா வையுங்க, நல்ல எண்ணமா வையுங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.